நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூர் உலகின் பாதுகாப்புத் துறையில் பல மாற்றங்களைக் கொண்டு வருகிறது. இந்தியாவின் வலிமையைக் கண்டு பல நாடுகள் வியப்படைகின்றன. சில நாடுகள் கோபமடைந்து வருகின்றன. சில நாடுகள் விழித்துக் கொள்கின்றன. அமெரிக்கா மற்றும் சீனாவின் நெஞ்சில் நெருப்பு மூண்டதற்குக் காரணம் ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து உருவாக்கிய பிரம்மோஸ் ஏவுகணையின் சக்திதான். பிரம்மோஸ் அல்லது குரூஸ் ஏவுகணை உலகையே ஆச்சரியப்படுத்தும் நேரத்தில் இந்தியா தனது ஆயுதக் களஞ்சியத்தில் மற்றொரு சூப்பர் ஆயுதத்தைச் சேர்ப்பதில் கவனம் செலுத்தி வருகிறது. ஏவுகணையின் பெயர் அதன் சக்தியைப் பற்றியது. உலகமும் இந்தியாவை எச்சரிக்கையுடன் பார்க்கிறது. அந்த ஏவுகணை குறித்து சீனாவும் மிகுந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. இதனால் உலகத்தின் கண்களில் மிகுந்த ஆர்வத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வரும் அந்த ஏவுகணையின் பெயர் அக்னி ஏவுகணை. இந்தியாவின் பாதுகாப்பு மேலும் வலுவடைந்து வருகிறது. இன்று இந்தியா போர் விமானங்களை தயாரிக்க முடியாது என்பதைத் தவிர மற்ற அனைத்து ஆயுதங்களிலும், குறிப்பாக ஏவுகணைகள் மற்றும் வான் பாதுகாப்புத் துறையிலும் இந்தியா முன்னணியில் உள்ளது. கூடுதலாக எண்பதுகள் மற்றும் தொன்னூறுகளில் இறக்குமதி செய்யப்பட்ட பழைய போர்க்கப்பல்களை இந்தியா நவீனமயமாக்கி நவீன போருக்கு தயார்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இந்தியா பாதுகாப்புத் துறையில் அதிக கவனம் செலுத்தத் தொடங்கியது. அன்று பல திட்டங்கள் தொடங்கி தொடர்ந்து நடந்தன. பாதுகாப்புத்துறை எல்லாவற்றிற்கும் நமது டிஆர்டிஓவிடம் கேட்டுக்கொண்டிருந்தது. அரசாங்கம் எல்லாவற்றிற்கும் அனுமதி அளித்தது. ஆனால் அரசாங்கம் அவற்றின் உற்பத்திக்கான ஆராய்ச்சிக்கான நிதி உதவியை வழங்கவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் இந்தியா இஸ்ரேலுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது மற்றும் ரஷ்ய சு தத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு இந்தியா ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரித்தது. தேஜாஸ் போர் விமானங்களின் வளர்ச்சி துரிதப்படுத்தப்பட்டது. இதனால் இந்தியா தனது பாதுகாப்புத் துறை துறையை வலுப்படுத்த நிறைய முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் அங்கும் கூட கூட்டு உற்பத்தி கையெழுத்தாகாததால் வேகம் போதுமானதாக இல்லை. ஆனால் திட்டத்தை தொடரத் தேவையான நிதி உதவியை வழங்குவதில் அரசாங்கம் பின்வாங்கிக் கொண்டிருந்தது. இந்த கட்டத்தில் இரண்டாயிரத்து பதினேழில் சீனாவுடனான மோதலும் இரண்டாயிரத்து இருபதில் கல்வான் பள்ளத்தாக்கு மோதலும் இந்தியாவின் பாதுகாப்புத் துறையின் திசையை மாற்றின.
நண்பர்களே, இதற்காக நாம் சீனாவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அந்த நேரத்தில் முழு உலகமும் சீன வைரஸின் அச்சுறுத்தலில் இருந்து தத்தளித்துக் கொண்டிருந்தபோது, தந்திரமான சீனா இந்திய எல்லையில் மோதலின் சமையலறையை தூண்டியது. நமது வீரர்கள் இருபத்துக்கும் மேற்பட்டோர் சீன வீரர்களுடன் சண்டையிட்டு வீரமரணம் அடைந்தனர். இதேபோல் நாற்பதுக்கும் மேற்பட்ட சீன வீரர்கள் இந்திய இராணுவத்தால் கொல்லப்பட்டனர். வீரர்கள் கற்கரையும் தங்களுடன் அழைத்துச் சென்றனர். இந்த கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் ஆயுதத்துறையின் விஷயம் மட்டுமல்ல, பாதுகாப்புத் துறையில் இந்தியாவின் முதலீடும் அதிகரித்துள்ளது. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. முன்பை விட அதிகமான ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதேபோல் ஏற்கனவே நடைபெற்று வந்த திட்டங்களின் வேகமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் மோதல் தொடங்கியது. அந்த காலத்தில் மேற்கத்திய நாடுகள் எப்படி நடந்து கொண்டன என்பதை இந்தியா கவனித்தது. மேலும் ஆயுதத்துறையில் பாதுகாப்பின்மை ஒரு நல்ல விஷயம் அல்ல என்பதையும் உணர்ந்தது. ரஷ்யா உக்ரைன் மோதலில் இருந்து இந்தியா பாடம் கற்றுக்கொண்டதாக நினைத்த நேரத்தில் இஸ்ரேலுக்கும் ஹமாசுக்கும் இடையே மோதல் வெடித்தது. அன்று இஸ்ரேல் மீது விழுந்த ராக்கெட்டுகளும் சிறிய யுஏவிகளும் இந்தியாவிற்கு ஒரு எச்சரிக்கை மணியாக அமைந்தன. ஒரு நாட்டை சிறிய ஆயுதங்களால் தாக்க முடியும் என்பதையும், நம்பகமான வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லை என்றால் அது அனைத்து வகையான பேரழிவுகளையும் எதிர்கொள்ள நேரிடும் என்பதையும் இந்தியா சரியாக புரிந்து கொண்டது. இஸ்ரேலுக்கும் ஹமாசுக்கும் இடையிலான மோதலை பார்த்த பிறகு இந்தியா இதற்குப் பிறகு இந்தியா தனது பாதுகாப்புத் துறையில் மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களைச் செய்தது. குறிப்பாக வான் பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து ஏவுகணைகளை ஒன்றன்பின் ஒன்றாக சோதித்தது. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயுதத் துறையில் இந்தியா அடைந்துள்ள முன்னேற்றத்தை சமீபத்தில் ஆபரேஷன் சிந்துராவின் போது உலகம் முழுவதும் கண்டது. மேலும் இந்தியா தனது ஏவுகணைகளில் சிலவற்றை பாகிஸ்தான் மண்ணிலும் சோதித்தது. உலகம் நமது பிரம்மோஸ் ஏவுகணைகளை வியப்புடன் பார்க்கத் தொடங்கியது. அதே நேரத்தில் மற்றொரு இந்திய ஏவுகணை ஏவப்பட்டது. அந்த ஆயுதம் உலகில் ஆர்வத்தை தூண்டுகிறது. அதன் பெயர் அக்னி சிக்ஸ். நண்பர்களே, பாருங்கள், இந்த அக்னி தொடர் ஏவுகணைகள் உலகிலேயே மிகவும் கவலையை ஏற்படுத்துகின்றன. சீனாவை பொறுத்தவரை இந்தியாவின் அக்னி ஃபைவ் ஏவுகணை காரணம் அல்ல. ஆனால் அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை இந்தியா உலகிற்குச் சொல்லவில்லை. இந்த ஏவுகணை ஐயாயிரம் கிலோமீட்டர்.
மட்டுமே செல்லக்கூடியது என்று இந்தியா கூறுகிறது. ஆனால் சீனா எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்க முடியும் என்று கூறுகிறது. இந்த நிலையில் அக்னி தொடரின் ஆறாவது ஏவுகணை ஒரு பார்டா ஆகும். இது இன்னும் சக்தி வாய்ந்தது. சீனா கவலை கொண்டுள்ளது. நிச்சயமாக சீனாவிடம் இதைவிட சக்தி வாய்ந்த மற்றும் வேகமான ஏவுகணைகள் உள்ளன. டெங்ஃபெங் நாற்பத்து ஒன்று ஏவுகணைகள் பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவை. இருப்பினும் எதிரிகளிடம் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் கிடைத்தவுடன் பொருத்தமான வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வேண்டும். இந்த காரணத்தினால் இந்தியாவின் அக்னியை பற்றி சீனா கவலை கொண்டுள்ளது. அக்னி சிக்ஸை பார்ப்பதற்கு முன் அக்னிஃபி பற்றிய சில தகவல்களை நான் உங்களுக்கு தருகிறேன். நண்பர்களே, இந்த அக்னிஃபை மூன்று நிலைகளைக் கொண்ட திட ராக்கெட் மோட்டார் ஆகும். இது ஆசியாவை மட்டுமல்ல, ஐரோப்பாவின் சில பகுதிகளையும் குறிவைக்கும் ஒரு செயற்கைக்கோள் அமைப்பை உள்ளடக்கியது. அக்னி ஏவுகணையை ஏற்கனவே எட்டு முறைக்கு மேல் சோதித்துப் பார்த்த டிஆர்டிஓ இந்திய கடற்படைக்காகவும் இதை வடிவமைத்து வருகிறது. இதற்கு கே ஐந்து என்ற ஒரு குறியீட்டு பெயர் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஆயுதக் களஞ்சியத்தில் ஏற்கனவே உள்ள அக்னி ஒன் ஏவுகணை எழுநூறு கிலோமீட்டர், அக்னி இரண்டு சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர், அக்னி மூன்று கிலோமீட்டர், அக்னி நான்கு கிலோமீட்டர், அக்னி ஐந்து கிலோமீட்டர், அக்னி ஆறு கிலோமீட்டர், அக்னி ஏழு கிலோமீட்டர், அக்னி எட்டு கிலோமீட்டர், அக்னி ஒன்பது கிலோமீட்டர், அக்னி பத்து கிலோமீட்டர், அக்னி பதினோரு கிலோமீட்டர், அக்னி பதிமூன்று கிலோமீட்டர், அக்னி நாற்பது கிலோமீட்டர், அக்னி ஐம்பது கிலோமீட்டர், அக்னி அறுபது கிலோமீட்டர், அக்னி எழுபது கிலோமீட்டர், அக்னி எண்பது கிலோமீட்டர், அக்னி தொன்னூறு கிலோமீட்டர், அக்னி நூற்று ஐம்பது கிலோமீட்டர், அக்னி நூற்று அறுபது கிலோமீட்டர், அக்னி நூற்று எழுபது கிலோமீட்டர், அக்னி நூற்று எண்பத்து ஒன்று கிலோமீட்டர், அக்னி நூற்று நூற்று ஒன்று கிலோமீட்டர், அக்னி நூற்று நூற்று ஒன்று கிலோமீட்டர், அக்னி நூற்று ரெண்டு கிலோமீட்டர், அக்னி நூற்று மூன்று கிலோமீட்டர், அக்னி நூற்று நான்கு கிலோமீட்டர், அக்னி ஏற்பது கிலோமீட்டர், அக்னி ஏற்பத்து வாஃபோர்ட் குளோம் அக்னி நான்கு மூன்றாயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர், அக்னி ஃபைவ் ஐயாயிரம் கிலோமீட்டர் இலக்கை எட்டும் திறன் கொண்டது. இது வரும் நாட்களில் இந்தியாவின் பிரம்மாஸ்திரமாக மாறும். இந்த அக்னிஃபை ஏற்கனவே அதன் அனைத்து இலக்குகளையும் அடைந்துவிட்டது.
இது அதன் சோதனைகளை முடித்து செயல்பாட்டு நிலையில் உள்ளது. இது பல சுயாதீனமாக இலக்கு வைக்கக்கூடிய மறுநடவடிக்கை வாகனம் மற்றும் அதன் வேகம் மணிக்கு இருபத்து ஒன்பது ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் ஆகும். அதாவது வெறும் அரை மணி நேரத்தில் அமெரிக்காவை அடையும் வேகம் இதற்கு உண்டு. ஆனால் அது அமெரிக்காவை அடையும் தூரம் பயணிக்காது. ஆனால் சீனா அதன் எல்லைக்குள் எளிதில் விழுந்துவிடும். அக்னி ஐந்தாம் வழியாக இந்தியா சீனாவின் எந்த நகரத்தையும் அல்லது மூலையையும் அடைய முடியும். இதுவும் சீனாவில் அச்சத்தை ஏற்படுத்தும் காரணிகளில் ஒன்றாகும். இந்த அக்னி ஐந்தியின் ஒரு யூனிட்டின் விலை ஐம்பது கோடி. அதற்கு ரூபாய் நூறு மட்டுமே செலவாகும் என்று சொல்கிறார்கள். அமெரிக்க மற்றும் சீன கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளின் விலையுடன் ஒப்பிட்டுப் பார்த்தால் அதன் விலையும் மிகக் குறைவு. அடுத்த வருடம் அக்னி சிக்ஸ் வருகிறது. நண்பர்களே, இந்த அக்னி சிக்ஸ் அக்னிஃபியை விட அதிக தூரத்தை கடக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதன் வீச்சு பத்து முதல் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. எனவே இந்தியாவின் ஏவுகணைகளின் வரம்பை சீனா இன்னும் அதிகரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அக்னி சிக்ஸ் உலகின் பெரும்பாலான நாடுகளை இந்தியாவின் எல்லைக்குள் கொண்டு வரும். ஐரோப்பா முழுவதுமாக அக்னியின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த அக்னி சிக்ஸ் நான்கு கட்டங்களைக் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையாகும். இது ஒரு மல்டிபிள் இண்டிபெண்டலி டார்கெட்டபிள் ரீஎன்ட்ரி வாகனத்தையும் கொண்டுள்ளது. இது ஒரே நேரத்தில் பத்து முதல் பன்னிரண்டு இலக்குகளை ஏவும் திறன் கொண்டதாக கூறப்படுகிறது. இது ஒரு சூழ்ச்சி செய்யக்கூடிய மறுநுழைவு வாகனம். எனவே அதன் இலக்கை நடுவில் மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பை பெறும். அது மட்டுமல்லாமல் அக்னி தொடர் ஏவுகணைகள் கனமான போர்க்கப்பல்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாக இருக்கும். அக்னிஃபி ஒன்றரை டன் எடையுள்ள போர் முனையை சுமந்து செல்ல முடியும். அது சாத்தியம். ஆனால் அக்னி ஆறு மூன்று டன் போர் முனையை சுமந்து செல்லும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எந்தவொரு நாட்டின் ஏவுகணை சக்தியும் அதிகரிக்கும் போது அதன் எதிரிகள் இயல்பாகவே கவலைப்படத் தொடங்குவார்கள். இந்தியாவும் அணு ஆயுதம் ஏந்திய நாடு. எனவே சீனாவால் இராணுவ பலத்தின் மூலம் இந்தியாவை மிரட்ட முடியாது. கூடுதலாக அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணைகளை இந்தியா தயாரித்தால் சீனாவின் எந்த மூலையிலும் ஏவ முடியும். சீனாவிற்கு எதிராக இந்தியா பெரிய அளவிலான தடுப்பை அடைய முடியும்.
இனி பயமுறுத்துவது சாத்தியமில்லை என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுதான் இப்போது சீனாவிற்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. சீனாவிடம் இப்போது அத்தகைய ஆயுதங்கள் இல்லை என்பதல்ல, அவர்களிடம் டெங்ஃபெங் என்று பொருள்படும் டிஎஃப் என்ற ஏவுகணை தொடரும் உள்ளது. அவற்றில் முன்னூறு கிலோமீட்டர் முதல் பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளும் அடங்கும். டெங்ஃபெங் நாற்பத்து ஒன்று என்பது சுமார் முப்பத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு ஏவுகணையாகும். இது பன்னிரண்டு முதல் பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் திறன் கொண்டது. இந்த டெங்ஃபெங் தொடரின் மூலம் இந்தியாவின் எந்த மூலையையும் குறிவைக்கவும் சீனாவுக்கும் அதிகாரம் உண்டு. இங்கு தாக்க ஏவுகணைகளைத் தவிர அவற்றை தடுப்பதற்கான வான் பாதுகாப்பும் முக்கியமானது. அதேபோல் வான் பாதுகாப்பை அழுக்காகக் காட்டக்கூடிய மின்னணு போர் உபகரணங்களும் தேவை. அவர்களை தயார்படுத்த எதிரியின் ஏவுகணை சக்தியையும் அறிந்திருக்க வேண்டும். அதை அறிய இந்தியா ஏவுகணைகளை சோதிக்கும் ஒவ்வொரு முறையும் சீனா தனது உளவு கப்பல்களை இந்தியாவிற்கு அருகில் அனுப்புகிறது. இந்த முயற்சியில் அவர்கள் எவ்வளவு வெற்றி பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு கற்றுக்கொண்டார்கள், எவ்வளவு தகவல்களை சேகரித்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இந்தியா ஒரு நெருப்பு. சீனா சோதனைகளை நடத்தும் போதெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க மறந்துவிடவில்லை. இப்போது அமெரிக்க நண்பர்களே, இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வான்தூரம் பதிமூன்று ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர்கள் என்று கூறுகிறது. நமது ஏவுகணைகள் அமெரிக்க இலக்குகளை தாக்கும் அளவுக்கு தூரம் பறக்கவில்லை என்று இந்தியா நம்மை நம்ப வைக்க முயற்சிக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் அமெரிக்காவிற்கு இன்னும் இந்தியா மீது சிறிது சந்தேகம் உள்ளது. இங்குள்ள ஆயுதங்களின் சக்தி அவை உண்மையில் சோதிக்கப்படும் போதுதான் தெரியும். அமெரிக்கா போன்ற நாடுகள் ஏற்கனவே தங்கள் ஆயுதங்களை சோதித்துப் பார்க்க தொடங்கியுள்ளன. தரையை குறிவைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை யாரும் உருவாக்க விரும்புவதில்லை. ஆனால் ரஷ்யா, சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் ஏற்கனவே அமெரிக்காவைப் போலவே சக்தி வாய்ந்த ஆயுதங்களை தயாரித்துள்ளன. இப்போது இந்தியா இந்த பட்டியலில் இணைவது போல் தெரிகிறது. அக்னியின் வேகம் பதினைந்தாயிரம் கிலோமீட்டர்கள். ஆனால் அமெரிக்கா இந்தியாவிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் பிரம்மோஸ் அல்லது பிரம்மாஸ்திரத்தின் வெற்றி இப்போது முழு உலகத்தையும் இந்திய ஏவுகணைகளை நோக்கி பார்க்க வைக்கிறது. கூடுதலாக இப்போது அக்னியாறு உலகில் ஆர்வத்தை ஏற்படுத்தி வருகிறது. அது நிச்சயமாக பொய்யல்ல.
நண்பர்களே, இது அக்னி தொடர் ஏவுகணைகள், அதை பற்றிய சில தகவல்கள். மேலும் சிறப்புகளுடன் அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஜெய் ஹிந்த்.